ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Anasuya Bharadwaj இவங்களை தமிழில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் தெலுங்குல வந்துட்டு இவங்களை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்துட்டு பிரியங்காவோ எப்படி வந்து டிடியோ அந்த மாதிரி இவங்க வந்துட்டு தெலுங்கு சைடில். ஆனால் இவங்களை விட, அதாவது பிரியங்கா மற்றும் டிடி இருக்காங்களே அவங்கள விட ஒரு படி மேலனே சொல்லலாம். Because வந்துட்டு இவங்க ஒரு ஆங்கர் தான். பட் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்ம என்ன சொல்றது பயங்கர ஹாட்டான ஒரு ஆங்கர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உச்சக்கட்ட கவர்ச்சி வரைக்கும் போவாங்க. இவங்க நடத்துகிற ஷோனாலே வந்துட்டு அந்த தெலுங்கு சைடில் வந்துட்டு ஜொல்லு விட்டுக்கிட்டு பார்ப்பாங்க. கொஞ்ச நாளாக வந்துட்டு நம்ம பசங்களும் வந்துட்டு இவங்க பின்னாடி தெரிஞ்சாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புஷ்பா படம் இருக்குல்ல, அதில் வந்துட்டு புஷ்பாவுடைய ஒருத்தர் வில்லனா இருப்பார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்துட்டு இவங்க தான் மனைவியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ புஷ்பா படத்துக்கு அப்புறமா இவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடியும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. பட் ஆனால் இவங்களுக்கு 40 வயசு ஆகுது. 40 வயசுலையும் இப்போ வந்துட்டு ஆங்கரிங்ல வந்துட்டு கெத்து காட்டி வந்துகிட்டு இருக்காங்க. பட் அது மட்டும் இல்லாமல் ஆங்கரிங்லையும் இவ்வளோ கவர்ச்சியான ஒரு ஆங்கர் இருக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு தெலுங்கு சைடில் பயங்கரமான பேர் எடுத்தவங்க. தற்போது இவங்க சமீபத்தில் வெளியிட்ட புகைப்படங்கள் தெலுங்கையும் தாண்டி தமிழ்லையும் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. பா யாருப்பா இவங்க ஆங்கரா இப்படி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பசங்க வந்துட்டு இந்த போட்டோஸையும் வீடியோஸையும் அப்படியே பயங்கரமா வைரல் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை